AstroGlitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது நட்சத்திரங்களோட சிறப்புகள் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் எப்படி எப்படியான விஷயங்கள் வந்து செஞ்சா வாழ்க்கை நல்லா சிறப்பா இருக்கும் அப்படிங்கிற தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கு வந்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரமானது ரொம்ப சிறப்பான ஒரு நட்சத்திரம். இது வந்து புனர்பூசம் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம். இப்ப புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்கள நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு சிறப்பான தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்ரீராமர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பொதுவா புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்களோட அதாவது இவங்க வந்து மற்றவர்களுக்கு வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம உதவக்கூடியவங்களா இருப்பாங்க. அதாவது இப்போ வந்து சில பேர் வந்து காரியத்துக்காக வந்து ஒரு உதவி செய்யறாங்க, இல்ல எதிர்பார்த்து உதவி செய்வாங்க. ஆனா இந்த புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க எந்த காலத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனசுல வந்து ஒரு விஷயம் வச்சுக்கிட்டு, அதாவது இவங்க நமக்கு செய்வாங்க அப்படின்லாம் எதிர்பார்க்காம ஒரு எதிர்பார்க்காத உதவி செய்யக்கூடியவங்கள முதன்மையானவங்க இந்த புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. நல்ல வந்து ஆஹ் உயரம், நல்ல திரண்ட தோள்கள் இவங்களுக்கு இருக்கும். அதே போல நல்லா நடப்பாங்க. பொதுவா வந்து சோம்பேறித்தனம் இல்ல, சோம்பேறித்தனம் வந்து ரொம்ப குறைவானவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய வந்து ஆஹ் கால்ல வந்து நடந்து வாக்கிங் மாதிரி போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆஹ் அதே சமயம் வந்து நல்ல தெய்வ பக் பக்தி உடையவங்களா இருப்பாங்க. அம்மா அப்பாவை வந்து நல்லா பாத்துக்க கூடியவங்களா இருப்பாங்க. அம்மா அப்பா பேச்சை வந்து தட்ட தட்டக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சரி, இப்போ இந்த புனர்பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே சமயம் இந்த புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க எந்த வந்து கோயில் வழிபாடு செஞ்சா சிறப்பா இருக்கும், எந்த நெய்வேத்தியத்தை இவங்க வந்து தெய்வத்துக்கு படைச்சா இவங்க வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவா புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க வாழ்க்கையில பெரிய அளவுக்கு வெற்றி பெறணும் அப்படின்னா நல்ல சூட்சமமான வழிபாடு அப்படின்னு சொல்லும் போது புதுக்கோட்டை புதுக்கோட்டை திருமயம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய அஹ் சத்தியகிரீஸ்வரர், அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கக்கூடிய திருமயம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய சத்தியகிரீஸ்வரர் இந்த சுவாமி, அதாவது இது வந்து ஒரு குடைவரை கோயில். இந்த குடைவரை கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் சத்தியகிரீஸ்வரர் அப்படிங்கிற பேர்ல வந்து இருக்காரு. மிகவும் அழகான ஒரு கோயிலும் கூட. அதாவது இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா நல்ல பெரிய கோயில். இது வந்து அஹ் குடைவரை கோயில். இந்த குடைவரை கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா இறைவனோட திருமேனி மிகவும் அழகானது, அஹ் மிகவும் விசேஷமான கோயில். இது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாது. இந்த கோயில் வந்து இருக்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து பரிச்சயம் இல்லாம இருக்கு. மிகவும் அழகானது. இப்போ இந்த கோயிலுக்கு உங்களோட மாதத்துல ஒரு முறை உங்க விடுமுறை இருக்கும் போதோ அல்லது நீங்க வந்து எப்பப்பெல்லாம் உங்களுக்கு முடியுதோ மாசத்துல ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ இல்ல ரொம்ப தூரத்துல இருக்கும் அப்படின்னு சொல்றவங்க வருஷத்துல வந்து ஒரு முறை ரெண்டு முறை இந்த புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்பப்பெல்லாம் முடியுமோ இந்த திருமயம் வந்து இந்த சத்தியகிரீஸ்வரர் சுவாமியை வந்து வணங்குவது அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும். அதாவது இப்போ வேலை தேடுறீங்க, ரொம்ப நாளா வந்து வேலை தேடுறீங்க, புனர்பூசம் நட்சத்திரம் சேர்ந்தவங்க ரொம்ப நாள் வேலை தேடுறீங்க, இல்ல வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கிறீங்க, திருப்புமுனையே இல்ல வாழ்க்கையில, என்ன வாழ்க்கை இது, ஆஹ் நமக்கு வந்து எந்த ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த சுவாமியை வந்து வணங்குறது ரொம்ப வந்து விசேஷமானது. நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்க வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து தயிர் சாதம். இந்த தயிர் சாதத்தை வந்து நம்ம எப்பவுமே பொதுவா வந்து வீட்டுல பூஜை அறையில தயிர் சாதத்தை வச்சு நெய்வேத்தியம் பண்ணி ஆஹ் நம்ம வந்து மத்தவங்களுக்கும் கொடுத்து நம்மளும் சாப்பிடும் போது நமக்கு வந்து இறை ஆற்றலானது அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க வந்து இந்த தயிர் சாதத்தை வந்து நீங்க வீட்டுல செஞ்சாலும் சரி, அதே சமயம் வந்து உங்களுக்கு வந்து பிரதோஷ நாளோ இல்ல மற்ற விசேஷ நாட்கள்ல நீங்க வந்து சுவாமிக்கு வந்து கோயில்ல பூஜை செஞ்சு அந்த நெய்வேத்தியத்தை மத்தவங்களுக்கு கொடுக்கும் போது உங்களுக்கு வந்து நிறைய கர்ம வினைகள் குறைஞ்சு நல்ல முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில சிறப்பையும் நீங்க அடையறதுக்கு நிறைய வந்து வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து நமக்கு வந்து ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தக்கூடிய கோயிலாகவும் இந்த நெய்வேத்தியம் பரிகாரமானது அமையும். முயற்சி செஞ்சு பாருங்க. சிவாய நம. நன்றி, வணக்கம்.